இந்தியாவின் மிகப்பெரிய நட்பு நாடு எது? Option A Russia, option B America, option C China, option D Nepalam. Correct answer is option A Russia. முதல் இந்திய அரசியல் சட்டம் எந்த ஆண்டு நடைமுறைக்கு வந்தது? ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு, ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு, ஆப்ஷன் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டு, ஆப்ஷன் டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது. Correct answer is A option B ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு. வங்காளம் எந்த ஆண்டு பிரிக்கப்பட்டது? ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து, ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு, ஆப்ஷன் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது, ஆப்ஷன் டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு. Correct answer is option D ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு. மனித உடலுக்கு அவசியமான உணவுச் சத்துக்கள் என்ன? ஆப்ஷன் ஏ இரும்புச்சத்து, ஆப்ஷன் பி மாவுச்சத்து, option C calcium, option D vitamin. Correct answer is option D வைட்டமின்கள். நீண்ட காலம் வாழும் உயிரினம் எது? ஆப்ஷன் ஏ திமிங்கலம், ஆப்ஷன் பி யானை, ஆப்ஷன் சி சிங்கம், ஆப்ஷன் டி கரடி. Correct answer is option A திமிங்கலம். முதல் செயற்கைக்கோளை விண்ணுக்கு அனுப்பிய நாடு எது? Option A Russia, option B China, option C Japan, option D America. Correct answer is A option A Russia. மனித மூளையின் எத்தனை பகுதி உள்ளன? ஆப்ஷன் ஏ நான்கு, ஆப்ஷன் பி மூன்று, ஆப்ஷன் சி ஐந்து, ஆப்ஷன் டி இரண்டு. Correct answer is A option B மூன்று. மனித உடலில் காணப்படும் மிகப்பெரிய சுரப்பி எது? ஆப்ஷன் ஏ கல்லீரல், ஆப்ஷன் பி இதயம், ஆப்ஷன் சி மண்ணீரல், ஆப்ஷன் டி சிறுநீரகம். Correct answer is option A கல்லீரல். மனித உடலில் இரத்தம் செல்லாத பகுதி எது? ஆப்ஷன் ஏ உதடு, ஆப்ஷன் பி கண்ணிமை, ஆப்ஷன் சி கருவிழி, ஆப்ஷன் டி கட்டைவிரல். Correct answer is option C கருவிழி.
மனிதன் முதன் முதலில் நிலவில் கால் வைத்த ஆண்டு? ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது, ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு, ஆப்ஷன் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்று, ஆப்ஷன் டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போது. Correct answer is option D ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போது. நான்காவது மைசூர் போர் நடந்த ஆண்டு? ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூத்தொம்போது, ஆப்ஷன் பி ஆயிரத்தி எட்நூறு, ஆப்ஷன் சி ஆயிரத்தி எட்நூற்றி பத்து, ஆப்ஷன் டி ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ரெண்டு. Correct answer is option A ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது. எழுத படிக்க தெரியாத முகலாய மன்னர் யார்? Option A Babur, option B Humayun, option C Akbar, option D Sher Shah. Correct answer is option C Akbar.
இந்தியாவில் முதன் முதலில் அணுகுண்டு சோதனை நடத்தப்பட்ட மாநிலம்? Option A Rajasthan, option B Madhya Pradesh, option C Maharashtra, option D Andhra. Correct answer is option A Rajasthan. பறவைகளை பற்றி ஆய்வு செய்து புகழ்பெற்ற இந்தியர் யார்? Option A Krishnasamy, option B Salim Ali, option C Ananda Krishnan, option D Swaminathan. Correct answer is option B Salim Ali. Unani மருத்துவம் எந்த நாட்டில் தோன்றியது? Option A Italy, option B India, option C Egypt, option D Arabia. Correct answer is option D Arabia.
இந்திய சுதந்திர புரட்சி எந்த இடத்தில் ஆரம்பித்தது? Option A Delhi, option B Mumbai, option C Barrackpore, option D Surat. Correct answer is option C Barrackpore. இந்திய அரசியலமைப்பு சட்டம் முதன் முதல் திருத்தப்பட்ட ஆண்டு? ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டு, ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொன்று, ஆப்ஷன் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு, ஆப்ஷன் டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொன்று. கரெக்ட் ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொன்று. தாமஸ் ஆல்வா எடிசன் எந்த ஆண்டு மின் விளக்கை கண்டுபிடித்தார்? ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தெட்டு, ஆப்ஷன் பி ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தேழு, ஆப்ஷன் சி ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பது, ஆப்ஷன் டி ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி நாலு. கரெக்ட் ஆன்சர் is ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தெட்டு, ஆப்ஷன் ஏ.